நாக்கின் மேல் பக்கம், அதாவது நடுவில் மச்சம் இருந்தால் அறிவாற்றல் நிறைந்த பெரிய மேதைகளாக வருவார்கள். கன்ஃபார்ம். நல்ல விஷயங்களை 4 பேருக்கு எடுத்துச் சொல்பவர்களாக இருப்பார்கள். படித்த பெரிய பண்டிதர்களாக விளங்குவார்கள். நல்ல மதிப்புடன் வாழ்வார்கள். நாக்கின் அடிப்பகுதியில் மச்சம் இருக்க பிறந்தவர்கள் குடும்ப வாழ்க்கையில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். மதபோதகர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி மற்றவர்களால் வணங்கத்தக்கும் நிலையினை அடைவார்கள். மதப்போதகர்களாக இருந்தால் கூட குடும்ப வாழ்க்கையில் மனைவி குழந்தைகளுக்கு ஆனதை செய்து அவர்களின் மகிழ்ச்சியை தனக்கு முக்கியம் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் மத பிரசங்கம் செய்பவர்களாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. அவர்கள் எப்படின்னா எவராக இருந்தாலும் எந்த தொழில் செய்தாலும் மற்றவர்களால் வணங்கப்படுபவர்களாக இருப்பார்கள்.